கரூரில் vijay பிரச்சாரத்தின் போது நாற்பத்தி ஓரு பேர் பலியான சம்பவத்தில் சிபிஐ விசாரணை கோரிய அனைத்து மனுக்களையும் ஐகோர்ட் மதுரை கிளை தள்ளுபடி செய்தது. சிபிஐ விசாரணை கோரி பாஜக வழக்கறிஞர் ஜி எஸ் மணி உள்ளிட்டோர் தொடர்ந்த மனுக்கள் தள்ளுபடியானது. போலீசார் நடத்தி வரும் விசாரணை தொடக்க நிலையில் உள்ளபோது சிபிஐ விசாரணை கோருவதா என நீதிபதிகள் கேட்டனர்.
கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் பலியான சம்பவம் தொடர்பாக vijay மற்றும் அரசு தரப்பு இரண்டு வாரத்தில் பதிலளிக்குமாறு ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது.
கரூரில் நாற்பத்தோரு பேர் பலியான வழக்கில் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமாரின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி ஜோதிராமன் உத்தரவிட்டார்.
தவெக தலைவர் vijayக்கு தலைமைத்துவ பண்பே இல்லை என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். கட்சி தொண்டர்களை விட்டுவிட்டு தலைவரும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களும் மறைந்துவிட்டனர். கரூரில் நடந்தது மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு என்றும் நீதிபதி கூறியுள்ளார்.
vijay பொறுப்பற்ற முறையில் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். மக்களை மீட்காமலும் சம்பவத்துக்கு பொறுப்பேற்காமல் உள்ள தவெகவின் செயலுக்கு கடும் கண்டனம் என சென்னை ஹைகோர்ட் தெரிவித்துள்ளது. கரூரில் கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் பலியான நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay மீது வழக்கு பதிவு செய்யாதது வருத்தம் அளிக்கிறது என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் தெரிவித்துள்ளார்.
vijay பிரச்சார வாகனத்தில் இருசக்கர வாகனங்கள் சிக்கிய போது எட்டி பார்த்தும் டிரைவர் பஸ்ஸை நிறுத்தாமல் சென்றது அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என சென்னை ஹைகோர்ட் அறிவுறுத்தியுள்ளது.
வன்முறையை தூண்டும் விதமாக சர்ச்சை பதிவிட்ட ஆதவ் அர்ஜுனா மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்க சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. சின்ன வார்த்தை பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். இவர்கள் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்களா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளது.
கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தது தொடர்பாக ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு குழு அமைத்து சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் நான் இல்லை, மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் என புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். கரூர் கூட்டத்தின் ஏற்பாட்டாளர் மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் கைதாகியுள்ளார். அரசியல் கூட்டங்கள், பேரணி, ரோட் ஷோக்களுக்கு உரிய கட்டுப்பாடுகள் வகுக்க உத்தரவிடக் கோரி மதுரையைச் சேர்ந்த கதிரேசன் என்பவர் மனு தாக்கல் செய்தார். அவரை தவெகவினர் மிரட்டுவதாக வக்கீல் அமரவேல் பாண்டியன் புகார் அளித்துள்ளார். நீதான் கதிரேசனா, தலைவர் மேல கேஸ் போட்டிருக்கியாமே, வீட்டில் இருக்காத, எங்கேயாவது ஓடி போயிரு என தவெக நிர்வாகி வீட்டிற்கு வந்து மிரட்டியதாக கூறியுள்ளார்.
பாஜ கரூரில் காட்டும் வேகத்தின் காரணம் என்ன? நிச்சயமாக அக்கறை இல்லை. முழுக்க முழுக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அரசியல் ஆதாயம் தேடும் அற்ப செயல். புதிதாக யாரை சேர்க்க நினைத்தாலும் தமிழகம் உங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என முதல்வர் stalin கூறியுள்ளார்.
பேரிடரின் போது தமிழகத்திற்கு வராத நிதியமைச்சர், கும்பமேளா, மணிப்பூருக்கு செல்லாத பாரதிய ஜனதா குழுவினர் கரூருக்கு மட்டும் வருகின்றனர். மாநில நலன்களை புறக்கணித்து மாநில உரிமைகளை பறிக்கும் கையில் மத்திய அரசு செயல்படுகிறதென முதல்வர் stalin தெரிவித்துள்ளார்.
அடுத்தவர் முதுகில் சவாரி செய்து பழக்கப்பட்ட பாஜ கரூர் நெரிசலை பயன்படுத்தி யாரை தன் கட்டுப்பாட்டில் வைக்கலாம் என்று வலம் வருகிறார்கள் என முதல்வர் stalin விமர்சித்துள்ளார்.
கரூருக்கு ஓடோடி சென்ற முதல்வர் stalin கள்ளக்குறிச்சிக்கு ஏன் செல்லவில்லை? வேங்கை வயலுக்கு ஏன் செல்லவில்லை? ஏர்ஷோவில் உயிரிழந்தோர் வீட்டுக்கு ஏன் செல்லவில்லை என eps கேள்வி எழுப்பினார். அப்போது நீங்கள் செய்வது அரசியல் இல்லாமல் அவியலா என்றும் கேட்டார். கரூரில் நடந்த சம்பவம் தொடர்பாக அமைக்கப்பட்ட விசாரணை ஆணையம் ஒரு கண்துடைப்பு நடவடிக்கைதான் என்பது அனைவரும் அறிந்ததே. அப்படி இருக்கையில் முதல்வர் stalin-க்கு ஏன் இத்தனை பதற்றம் என தமிழக பாஜ முன்னாள் தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். தவெக நிர்வாகிகளை வாட்ஸ்அப் கால் மூலம் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிய vijay, கரூர் துயரத்தால் துவண்டுவிட வேண்டாம் என நிர்வாகிகளுக்கு ஆறுதல் தெரிவித்துள்ளார். இறந்தவர்களின் குடும்பத்தினரை நான் விரைவில் சந்திக்க வேண்டும் என்றும் அதற்கான ஏற்பாடுகளை செய்யவும் அறிவுறுத்தி அனைவரும் நம்பிக்கையுடன் புதிய வேகத்துடன் செயல்படுங்கள், துயரத்திலிருந்து வெளிவர வேண்டிய முயற்சிகளை செய்யுங்கள் என்றார்.
கரூர் சம்பவம் vijay-க்கு மட்டுமல்ல, பொதுவாழ்வில் ஈடுபட்டுள்ள ஒவ்வொருவருக்குமான பாடம். பொதுக்கூட்டங்களுக்கு மக்களை அழைத்து வரக்கூடிய அரசியல் தலைவர்கள் அவர்களை பாதுகாப்பாக அனுப்பும் சமூக பொறுப்பையும் கொடுத்துள்ளது என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். vijay மீது வழக்கு பதிவு செய்ய தமிழக அரசு பயப்படுகிறது என திருமாவளவன் கூறியதில் உண்மை இருக்கிறது என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறினார்.
கரூரில் உள்ள சூழ்நிலைக்கு நீங்கள் முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். சம்பவத்தின் காரணங்கள், எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், பகுப்பாய்வு ஆகியவை அடங்கிய ஒரு அறிக்கையை அதிகாரிகள் விரைவில் சமர்ப்பிக்க வேண்டுமென முதல்வர் stalin-க்கு பாஜ குழு சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் கடிதம் எழுதியுள்ளார்.
சினிமாவில் நடிப்பது போல் அரசியலிலும் நடிக்க மத்திய அமைச்சர் அமித்ஷாவிடம் vijay ஒப்பந்தம் போட்டுள்ளதாக சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். தலைவனாக இருந்தால் நெஞ்சில் உறுதி வேண்டும், ஈவு இரக்கம் வேண்டும். ஆனால் கரூர் கொடுந்துயரத்துக்கு காரணமான vijay பனையூரில் பதுங்கி உள்ளார் என அப்பாவு குற்றம் சாட்டினார்.
கரூர் விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசு தயங்குவது ஏன் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கரூர் துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டு மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்துள்ளது. விசாரணைக்கு பிறகு உண்மை நிலவரம் தெரியவரும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் பேபி தெரிவித்துள்ளார். கூட்டு பாலியல் வன்கொடுமை செயலில் ஈடுபட்ட திருவண்ணாமலை போலீசாருக்கு இரண்டு மடங்கு தண்டனை தர வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் நிறுத்தாவிட்டால் பாகிஸ்தான் வரைபடத்தில் கூட இருக்காது. புவியியல் ரீதியில் இருக்க வேண்டுமா அல்லது வேண்டாமா என சிந்திக்கும் அளவுக்கு இந்திய ராணுவத்தின் நடவடிக்கை இருக்கும் என ராணுவ தளபதி உபேந்திர திவேதி தெரிவித்தார்.
ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானின் பத்து போர் விமானங்கள் அழிக்கப்பட்டன என இந்திய விமானப்படை தளபதி அமர்பிரீத் சிங் தெரிவித்துள்ளார்.
பிரதமர் modi தனது நாட்டின் நலனை முதலில் சிந்திக்கும் மிகவும் புத்திசாலித்தனமான தலைவர். ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் இந்தியாவுக்கு பத்து பில்லியன் டாலர் இழப்பு ஏற்படும். பிரதமர் modi யை நான் அறிவேன். அமெரிக்காவின் எந்த அழுத்தத்திற்கும் modi அடிபணிய மாட்டார் என ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தான் தலிபான் அரசின் வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் முத்தகி வரும் ஒன்பதாம் தேதி இந்தியா வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தலிபான்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் முறையாக ஆப்கான் வெளியுறவு அமைச்சர் இந்தியா வருகிறார். தலிபான் தலைவர்களுக்கு பயண தடை உள்ள நிலையில் அமீர்கான் முத்தகி இந்தியா வர ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அனுமதி அளித்துள்ளது.
ஒரே இரவில் கரூருக்கு விரைந்த முதல்வர் stalin கண்ணு கெட்டும் தூரத்தில் இருக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் வேங்கை வயலுக்கும் சிவகங்கைக்கும் இன்று வரை செல்லாதது ஏன் என பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தேச விரோத தீய சக்திகளை கண்டறிந்து புறக்கணியுங்கள், கலாச்சார விரோத கருத்துகள் வேண்டாம் என பாரதிய ஜனதா மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்தார்.
தமிழக அரசு சார்பில் கோவையில் வரும் ஒன்பது பத்தாம் தேதிகளில் உலக புத்தொழில் மாநாடு நடக்கிறது. இந்த மாநாட்டில் முப்பத்து ஒன்பது நாடுகளில் இருந்து இருநூற்று அறுபத்தி நான்கு பங்கேற்பாளர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக அமைச்சர் அன்பரசன் தெரிவித்துள்ளார்.
மாதவரம் செங்குன்றம் நெடுஞ்சாலையில் புழல் கேம்ப் சாலை சந்திப்பு அருகில் அறுபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த சட்டமேதை அம்பேத்கரின் சிலையை மர்ம நபர்கள் சேதப்படுத்தியுள்ளனர். குற்றவாளிகள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டுமென காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. பெங்களூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு பேஸ்மேக்கர் பொருத்தப்பட்டுள்ளது. சிகிச்சை முடிந்து இன்று அவர் வீடு திரும்பினார். அவரது உடல்நலம் தற்போது நலமுடன் இருப்பதாக டாக்டர்கள் தெரிவித்துள்ளனர்.
தமிழகத்தை அவமதிக்கும் வகையில் பேசிய கவர்னர் ரவி மன்னிப்பு கோர வேண்டும் என தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். பட்டியலின மக்களின் நிலையை தவறாக சித்தரித்த அவரின் கருத்துக்கள் பொறுப்பில்லாத கூற்று. தமிழகத்தை அவமதிக்கும் எந்த ஒரு சொல்லையும் நாங்கள் கடுமையாக நிராகரிக்கிறோம். கவர்னர் ரவி தனது வார்த்தைகளை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என செல்வ பெருந்தகை கூறினார். கரூர் சம்பவம் மிகவும் வேதனை அளிக்கிறது. வரும் காலங்களில் இதுபோன்ற துயரங்கள் ஏற்படாமல் இருக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தது குறித்து விஜயுடன் வாகனத்தில் இருந்த பாதுகாவலர்கள், பவுன்சர்களிடம் போலீஸ் விசாரணை நடத்துகின்றனர். ஒவ்வொருவரிடமும் எழுத்துப்பூர்வமாகவும் வீடியோவாகவும் வாக்குமூலம் பெறுகின்றனர்.
மதுரை மாவட்டம் திருமால் கிராமத்தில் கல்குவாரி அனுமதியை ரத்து செய்யக்கோரி மதுரை கலெக்டர் அலுவலகம் முன் மறியலில் ஈடுபட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் மற்றும் கிராம மக்கள் முன்னூறு பேர் கைது செய்யப்பட்டனர். கட்சி துவங்கிய காலத்திலிருந்து இதுவரை ஒரு தேர்தலை கூட தனித்து நின்று எதிர்கொள்ள துப்பில்லாத கட்சி திமுக. உங்கள் கோழைத்தனமான வரலாறு இப்படி இருக்கையில் வீண் சினிமா வசனங்கள் ஏன் என முதல்வர் stalin உக்கு தமிழக பாஜ முன்னாள் தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார்.
அதிமுக ஒருங்கிணைப்பு பணிகள் குறித்து பொறுத்திருந்து பாருங்கள். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. அமைதி வெற்றிக்கான அறிகுறி என அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார்.
தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மேற்கு ஒன்றிய இளைஞர் அணியின் தவெக அமைப்பாளர் செல்வம் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை வரவேற்று பேனர் வைத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தவெகவினரின் செயல்பாடுகளால் நாமக்கல்லில் ரூபாய் ஐந்து லட்சம் அளவிற்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக ஐகோர்ட்டில் காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. பொது சொத்துக்களை சேதப்படுத்தியதாக மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் மீது மேலும் எட்டு வழக்குகள் உள்ளதாகவும் தெரிவித்தது.
கரூர் துயர சம்பவம் நடந்த இடத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் பேபி, எம் பி சச்சிதானந்தம் ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர். உயிரிழந்தோர் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி நேற்று அரூர் சட்டசபை தொகுதியில் பிரச்சாரம் செய்தார். இதில் ஏராளமான vijay ரசிகர்கள் பங்கேற்று தவெக கொடியை அசைத்து பழனிசாமியை வரவேற்றனர்.
அனைத்து தரப்பு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் நேர்மையாகவும் நியாயமாகவும் ஆட்சி செய்யாமல் இந்துக்களுக்கும் இந்து சனாதனத்திற்கும் விரோதமாக ஆட்சி செய்வோம் என்றால் வரும் தேர்தலில் மக்கள் அவருக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள் என இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு ஒன்பது புதிய அறிவிப்புகளை முதல்வர் stalin வெளியிட்டார். ரூபாய் முப்பது கோடியில் ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலை ஆறு வழிச்சாலையாக மாற்றப்படும். திருவாடானை ஆர் எஸ் மங்கலம் பகுதியில் முக்கிய கண்மாய்கள் ரூபாய் பதினெட்டு கோடியில் மேம்படுத்தப்படும். கடலாடி வட்டத்தில் உள்ள கண்மாய் ரூபாய் இரண்டு புள்ளி ஆறு கோடியில், சிக்கல் கண்மாய் ரூபாய் இரண்டு புள்ளி மூன்று கோடியில் மறுசீரமைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு தமிழக அரசு இருபத்தைந்து சதவீதம் தீபாவளி போனஸ் வழங்க வேண்டுமென பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் தலா மூன்று பேரை பொறுப்பாளர்களாக நியமிக்க தமிழக பாஜக முடிவு செய்துள்ளது. தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா தனி விமானத்தில் டெல்லி பறந்தார். இரண்டு என்எஸ்ஜி கமாண்டோக்கள் உட்பட ஐந்து பேர் சென்றுள்ளனர். என்எஸ்ஜி கமாண்டோக்கள் ஆதவ் அர்ஜுனாவுடன் சென்றது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது.
பாகிஸ்தானின் அடக்குமுறையால் ஏற்படும் விளைவுகளால் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அங்கு நடக்கும் கொடூரமான மனித உரிமை மீறல்களுக்கு பாகிஸ்தான் பொறுப்பேற்க வேண்டுமென மத்திய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் கூறினார்.
இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்த நிலையில் திருப்பதியில் பல்வேறு இடங்களில் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை நடத்தினர். முதல்வர் சந்திரபாபு நாயுடு வீடு, ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடந்தது.
ஆந்திராவில் ஆட்டோ டிரைவர்கள், கார் டிரைவர்களுக்கு ஆண்டுக்கு தலா பதினைந்தாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கும் புதிய திட்டத்தை முதல்வர் சந்திரபாபு நாயுடு நாளை துவங்கி வைக்கிறார். ஆட்டோ, கார் டிரைவர்களின் வங்கிக் கணக்குகளுக்கு மாநில அரசு மூலம் நேரடியாக செலுத்தப்பட உள்ளது.
மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதில் இந்தியா முன்னோடியாக உள்ளதென அமெரிக்காவில் நடந்த காந்தி ஜெயந்தி விழாவில் தொழிலதிபர் பில்கேட்ஸ் பேசினார்.
லடாக்கில் வன்முறையை தூண்டியதாக கைது செய்யப்பட்ட சமூக ஆர்வலர் சோனம் வாங்சுக்கை விடுவிக்க கோரி அவரது மனைவி கீதாஞ்சலி ஆங்மோ சுப்ரீம் கோர்ட்டில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்துள்ளார்.
கொலம்பியாவில் இந்திய நிறுவனங்களின் வாகனங்களை பார்ப்பது பெருமையாக உள்ளதென லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியுள்ளார்.
மேற்கு வங்கம், மணிப்பூர், அருணாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் அடுத்தடுத்து லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. ஆந்திராவின் தேவரகட்டு கிராமத்தில் தசரா உற்சவத்தின் போது ஒருவரை ஒருவர் தடியால் அடித்துக் கொள்ளும் வினோத திருவிழாவில் இரண்டு பக்தர்கள் பலியாகினர். மூன்று கிராம மக்கள் ஒரு பிரிவாகவும் ஏழு கிராம மக்கள் மற்றொரு பிரிவாகவும் தாக்கிக் கொண்ட சம்பவத்தால் நூற்றுக்கு மேற்பட்டோர் காயமடைந்தனர். பெஹல்காம் தாக்குதலுக்கு பிரதமர் modi கடுமையாக பதிலடி கொடுத்தார். modi சிங்கம் போன்றவர். ஆனால் ஏதோ அழுத்தம் காரணமாக இரண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதலுக்கு காங்கிரஸ் அரசு பதிலடி கொடுக்கவில்லை என மகாராஷ்டிரா துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே கூறினார்.
தஞ்சாவூரில் பிரசித்தி பெற்ற காமாட்சி காமேஸ்வரி அம்பிகை உடனுறை காமேஸ்வரர் ஊஞ்சல் அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்டது. பெண்கள் கும்மியடித்து சாமி தரிசனம் செய்தனர். சென்னை மணலி புதுநகர் ஐயா வைகுண்ட தர்மபதியில் புரட்டாசி பத்து நாள் திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. ஐயா அரஹர சிவசிவ என்ற நாமத்தை உச்சரித்தபடி மங்கள வாத்தியம் முழங்க கொடியேற்றப்பட்டது.
பாஜக என்பது மிகப்பெரிய பாறாங்கல். அதை கட்டிக்கொண்டு கூட்டணி எனும் கடலில் யார் குதித்தாலும் அவர்கள் மூழ்கி போவார்கள். கல்லுக்கு ஒன்றும் ஆகாது என எஸ் வி சேகர் தெரிவித்துள்ளார். சென்னை மெட்ரோ ரயில்களில் செப்டம்பர் மாதத்தில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று கோடி பயணிகள் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மெட்ரோ ரயில்கள் மற்றும் ரயில் நிலையங்களை பராமரிக்க ஒத்துழைப்பு அளித்த பயணிகளுக்கு நன்றி என்றும் மெட்ரோ நிர்வாகம் கூறியுள்ளது.
தவெக தலைவர் விஜயின் கரூர் பிரச்சாரத்தில் vijay பேசிக் கொண்டிருக்கும் போது களத்தில் மயங்கி விழுந்த தொண்டருக்கு அங்கிருந்தவர்களால் முதலுதவி அளிக்கப்பட்ட காட்சிகள் வெளியாகி உள்ளன. பீகார் மாநிலம் பூர்ணியாவில் வந்தே பாரத் ரயில் முன்பு ரீல்ஸ் எடுக்க ஆறு பேர் முயற்சி செய்தனர். அப்போது ரயில் மோதி நான்கு பேரும் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். இரண்டு பேர் காயமடைந்தனர். வடகிழக்கு அரபிக்கடலில் மையம் கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த மூன்று மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகர்ந்து புயலாக வலுப்பெற்று அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீவிர புயலாக வலுப்பெறும் என இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று காலை நடைபெற்ற கள ஆய்வு மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதல்வர் stalin மதுரை செல்லும் வழியில் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள கீழடி அருங்காட்சியகத்திற்கு சென்று அங்குள்ள பொருட்களை பார்வையிட்டார். கீழடி கண்டேன் பெருமிதம் கொண்டேன். திறந்து வைத்த முப்பது மாதங்களில் பனிரண்டு லட்சம் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது கீழடி அருங்காட்சியகம் என முதல்வர் stalin கூறியுள்ளார். வேலூர் பென்ட்லண்ட் அரசு மருத்துவமனையில் மருந்தாளுநர்கள் பணிக்கு வராததாலும் பல மணி வரை மருந்தகம் திறக்காததாலும் மருந்து வாங்க காலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்த பொதுமக்கள் அவதியடைந்தனர். மருத்துவமனை ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
பொதுக்கூட்டங்களின் போது அதில் பங்கேற்பவர்கள் வெளியில் செல்வதற்கான வழியை கட்டாயம் ஏற்படுத்தி தர வேண்டும். எக்ஸிட் வழி கட்டாயம் என ஐகோர்ட் மதுரை கிளை தெரிவித்துள்ளது.
புதுச்சேரி நகராட்சி நகர சாலையோர வியாபார குழு தேர்தலை ரத்து செய்ததை கண்டித்து தொழிற்சங்கங்கள் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடத்தப்பட்டது. போராட்டத்தில் கடும் வாக்குவாதம், தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மாநில நெடுஞ்சாலையில் எவ்வாறு அனுமதி வழங்கினார்கள்? vijay பிரச்சாரத்திற்கு அனுமதி கொடுத்ததற்கான கடிதம் எங்கே? vijay பிரச்சார கூட்டத்தில் குடிநீர் வழங்கப்பட்டதா? குடிநீர் மற்றும் சுகாதார வசதிகளை சட்டம் ஒழுங்கு காவலர்கள் கண்காணித்தார்களா என கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான பொதுநல வழக்கில் நீதிபதிகள் அடுக்கடுக்கான கேள்விகள் எழுப்பினர். தெற்கு ரயில்வே மண்டலத்தில் கடந்த செப்டம்பரில் டிக்கெட் வாங்காமல் பயணித்ததாக ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து நூற்று எண்பத்தொன்பது பேர் மீது வழக்கு பதியப்பட்டு ஆறு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இல்லாத வகையில் அதிகபட்ச வசூலாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரி பாரதிய ஜனதா கவுன்சிலர் உமா ஆனந்த் சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த நீதிபதிகள் ஹைகோர்ட் மதுரை கிளையை அணுகுமாறு அறிவுறுத்தினர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சாலையில் உள்ள தனியார் மதுபான கூடத்தில் ஓசியில் மதுபானம் கேட்டு வாகனங்கள் மற்றும் சிசிடிவி கேமராக்களை உடைத்த கோகுல்ராஜ், தனசேகர் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர்.
ஓசூர் அட்டக்குறுக்கி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் வாக்கிங் சென்ற தாய் மகன் மீது கார் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தனர். சூளகிரி போலீசார் இருவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர்.
மத்திய பிரதேசத்தில் ஆறு குழந்தைகள் இறந்ததற்கு காரணமாக கூறப்படும் கோல்ட்ரிஃப் என்ற இருமல் மருந்தை தமிழகம் முழுவதும் விற்பனை செய்ய மாநில மருந்து கட்டுப்பாட்டு இயக்ககம் தடை விதித்துள்ளது. மறு அறிவிப்பு வரும் வரை வேறு எங்கும் விநியோகிக்கக்கூடாது எனவும் உத்தரவிட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து வீடியோ வெளியிட்ட யூடியூபரை தாக்கியதாக யூடியூபர் கிரண் ரூஸ் அளித்த புகாரில் சென்னை ஆழ்வார் திருநகரைச் சேர்ந்த தவெக உறுப்பினர் கோகுல் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தூய்மை பணியாளர்களின் திடீர் வேலை நிறுத்தத்தால் குப்பைகள் அகற்றப்படாமல் சுகாதாரம் பாதிக்கிறது. பணிகளை செய்து கொண்டே தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தலாம் என புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார். இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் பதினைந்து பேர் இன்று காலை இலங்கையிலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தனர்.
சென்னை மாநகராட்சி வார்டுகளின் எல்லை டிசம்பர் மாதத்துக்குள் இறுதி செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். மாநகராட்சியின் வார்டுகள் எண்ணிக்கை இருநூறிலிருந்து முன்னூறாக உயர்த்தப்படுகிறது. சென்னையில் வரும் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை வான்வழி மற்றும் ராணுவ தளவாட துறையில் ஈடுபட்டுள்ள தொழில் நிறுவனங்களின் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொள்கிறார்.
கோவை பூண்டி வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயிலுக்குள் உணவு தேடி புகுந்த ஒற்றை காட்டு யானையால் பரபரப்பு ஏற்பட்டது. யானையை கண்ட பக்தர்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். பாதுகாப்பான இடத்தில் தஞ்சம் புகுந்தனர்.
சென்னையில் உள்ள கவர்னர் மாளிகை, முதல்வர் வீடு, தமிழக பாஜக அலுவலகம், நடிகர் எஸ் வி சேகர் வீடு ஆகியவற்றுக்கு மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தனர். போலீசார் நடத்திய சோதனையில் வெறும் புரளி என்று தெரியவந்தது.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை காலையில் சவரனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் குறைந்த நிலையில் தற்போது நானூற்று எண்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் எண்பத்தி ஏழாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகிறது.
சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள த்ரிஷா வீட்டில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக சென்னை போலீஸ் டிஜிபி அலுவலகத்துக்கு இமெயில் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டது. போலீசார் மோப்பநாய் உதவியுடன் நடத்திய சோதனையில் வெடிகுண்டு ஏதும் சிக்கவில்லை. மிரட்டல் விடுத்தவரை போலீசார் தேடுகின்றனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பாதுகாப்பு குளறுபடி பற்றி சிஆர்பிஎஃப் அதிகாரிகளிடம் மத்திய உள்துறை அமைச்சகம் அறிக்கை கேட்டுள்ளது.
சமூக வலைதளங்களில் பெண்களுக்கு எதிராக பெண் சிசு கொலைக்கு ஆதரவாக முகத்தை மூடி பேசி வந்த தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தைச் சேர்ந்த திலீபன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். திலீபனை போலீசார் பாளை சிறையில் அடைத்தனர்.
பிரிட்டனின் மான்செஸ்டரில் உள்ள யூத வழிபாட்டு தலத்தில் மர்ம நபர் கத்தியால் குத்தியதில் இரண்டு பேர் பலியானார்கள், மூன்று பேர் படுகாயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள இந்தியா பயங்கரவாதத்திற்கு எதிரான உலகளாவிய ஒற்றுமை அவசியம் என்று வலியுறுத்தியுள்ளது. இந்தியா மற்றும் சீனா மீது வரி விதிக்கும் டிரம்பின் நடவடிக்கை மிகப்பெரிய தோல்வியை தழுவும். வரி விதிப்பது உலகளாவிய பணவீக்கத்திற்கு வழிவகுக்கும், அமெரிக்காவின் பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கும் என ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த பிரபல ஹிந்துஸ்தானி பாடகர் பண்டிட் சன்னுலால் மிஸ்ரா காலமானார். அவருக்கு வயது எண்பத்தொன்பது. நீண்ட நாட்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி காலமானார்.
அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இந்தியா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டியில் கே எல் ராகுல், துருவ் ஜுரேல் மற்றும் ரவீந்திர ஜடேஜா சதம் விளாசி அசத்தினர். இந்நிலையில் தன்னுடைய முதல் சதத்தை இந்திய ராணுவத்துக்கு இளம் வீரர் துருவ் ஜுரேல் சமர்ப்பித்துள்ளார்.
ஆந்திராவின் குண்டூரில் நடந்த அறுபத்தி இரண்டாவது தேசிய செஸ் போட்டியில் தமிழக வீரர் இனியன் சாம்பியன் பட்டம் வென்றார். பதினான்கு கிராண்ட் மாஸ்டர்கள் உட்பட முன்னூற்று தொன்னூற்று நான்கு பேர் பங்கேற்றனர்.
ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்த கன்னட படமான காந்தாரா சாப்டர் ஒன் நேற்று பேன் இந்தியா படமாக வெளியானது. படத்துக்கு வரவேற்பு கிடைத்துள்ள நிலையில் முதல் நாளில் ரூபாய் எண்பத்தி ஒன்பது கோடி வசூலித்துள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. தொடர் விடுமுறையால் இந்த வாரத்திற்குள் முன்னூறு கோடி வசூலை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காந்தாரா முதல் பாகம் நானூறு கோடி வசூலித்த நிலையில் அதைவிட இப்படம் நிச்சயம் கூடுதலாக வசூலிக்கும். இட்லி கடை படத்திற்கு பின் தனுஷ் கைவசம் விக்னேஷ் ராஜா, ராஜ்குமார் பெரியசாமி, தமிழரசன் பச்சமுத்து போன்ற இயக்குநர்களின் படங்கள் கைவசம் உள்ளன. இது தவிர மீண்டும் தெலுங்கில் ஒரு படம் நடிக்கிறார். இதை வேணு உடுகலா இயக்குகிறார். இதில் முக்கிய வேடத்தில் மலையாள நடிகர் மோகன்லாலை நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடக்கிறது.
நடிகை சமந்தா வெப் சீரிஸிலும் நடிக்கிறார். இதற்காக அடிக்கடி மும்பை செல்கிறார். தொடர்ந்து ஹிந்தியிலும் பட வாய்ப்பு வருவதால் அங்கும் ஒரு வீடு வாங்கி உள்ளார். இதன் மதிப்பு ரூபாய் பதினைந்து கோடியாம். இன்ஸ்டாவில் அலங்கரிக்கப்பட்ட வீட்டின் முகப்பு போட்டோவை பகிர்ந்து புதிய துவக்கம் என பதிவிட்டுள்ளார் சமந்தா.
நடிகை ஜான்வி கபூர் தற்போது தெலுங்கில் ராம்சரணுடன் பெத்தி என்ற படத்தில் நடிக்கிறார். ஜான்வி கூறுகையில், ராம்சரண் அற்புதமான ஆற்றல் கொண்ட ஜென்டில்மேன். பெரிய நடிகர் என்றாலும் மாணவர் போலவே படப்பிடிப்புக்கு வருவார். அவரது எளிமை எனக்கு பிடிக்கும். இந்த பட படப்பிடிப்பில் நான் மகிழ்ச்சியாக உள்ளேன். காரணம், இயக்குனர் புச்சிபாபு எனக்கு சுவாரஸ்யமான வித்தியாசமான வேடத்தை தந்துள்ளார் என்கிறார்.
இசையமைப்பாளர் இளையராஜாவின் பேரனும் கார்த்திக் ராஜாவின் மகனுமான யதீஸ்வர் போற போக்குல என்ற இசை ஆல்பத்தை உருவாக்கியுள்ளார். இளையராஜா, யதீஸ்வர் பாட ரித்தீஷ், மோனிஷா நடித்துள்ளனர். கார்த்திக் பி கே இயக்கியுள்ளார். இந்த ஆல்பத்தை நடிகர்கள் ரஜினி, கமல் ஆகியோர் வெளியிட்டனர்.
பிரதீப் ரங்கநாதன் நடித்துள்ள டியூட், லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படங்கள் தீபாவளி ரிலீஸ் என அறிவிக்கப்பட்டுள்ளன. இவற்றில் ஒரு படம் தள்ளி போகலாம். இந்நிலையில் பிரதீப் டியூட் தீபாவளி மாதம் ஆரம்பம் என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் எல்ஐகே பற்றி கூறாததால் இப்படம் தள்ளி போகும் என தெரிகிறது.
தற்போதைய சூழலில் அரசியலுக்கு வர வேண்டுமானால் நிறைய வசதியும் பணமும் தேவைப்படுகிறது. மனதில் வீராப்பும் நல்ல எண்ணமும் இருந்தால் கூட அதை மட்டும் வைத்துக் கொண்டு இங்கு அரசியல் செய்ய முடியாது என நடிகர் பார்த்திபன் கூறினார். விஷாலின் வீரமே வாகை சூடும் படத்தில் நடித்தவர் டிம்பிள் ஹயாதி. ஹைதராபாத்தில் வசிக்கும் இவரது வீட்டில் ஒடிசாவைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது பெண் பணி செய்கிறார். டிம்பிள் அவரது கணவர் தன்னை டார்ச்சர் செய்தனர், சரியான உணவு தரவில்லை, அடித்து துன்புறுத்தினர் என ஹைதராபாத் போலீசில் பெண் புகார் அளித்தார். போலீசார் டிம்பிள் அவரது கணவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர்.